எப்பா வேஸ்ட்டு தான் பார்த்துக்க. பன்னெண்டு ரூபா கொடுத்து எடுத்துட்டு போப்பா போப்பா.
சார் எல்லாம் பாலிஸ்டாக இருக்குது, பன்னெண்டு ரூபா எப்படி கட்டுப்படியாங்க
தம்பி? பாலிஸ்டுங்கிறதுனால தான் இந்த ரேட்டு. காட்டனாக இருந்தால் அதுக்கு ரேட்டே வேற, டபுள் ரேட்டு. சரியா?
சார்? சரி சரி, பதினோரு ஒரு பதினோரு ரூபாய்க்கு போய் கொடுத்தாங்க சார்.
பன்னெண்டு ரூபா கொடுத்து எடுத்துட்டு போ. என்னப்பா நீ?
ரெகுலராக எடுத்துக்கலாம்.
சரி எடுத்துக்க, பசங்களை வர சொல்கிறேன், ஏற்றி விடுவாங்க.
ஆ சரி.
ரெண்டு பேருங்க வாங்கப்பா. அங்கே இருக்கல வேஸ்ட்டு, அது வியாபாரிக்கு விலை பேசிட்டேன்.
சரிங்க,
சரியா? அதை பார்த்து பக்கத்துல இருந்து ஏற்றி விட்டுட்டு பணத்தை வாங்கிட்டு வந்து கொடுங்க. ம்,
ஆ சரி.
ஓகேங்க சார்.
போங்கடா, கவனமாக இருக்கணும்டா.
ஆ சரி
ம் சரி தம்பி, நல்லா கவனமாக இருக்கணும்.
சார் வேஸ்ட்டில் ஏற்றி விட்டாச்சு, இந்தாங்க பணம்.
என்னப்பா ஏற்றி விட்டீங்களா? பணம் நிறைய இருக்க மாதிரி இருக்கேடா.
ஆமாங்க சார், கிலோவுக்கு பதினஞ்சு ரூபா பேசி ஏற்றி விட்ருக்கோம்.
பதினஞ்சு ரூபாயா?
ஆமாம்,
டேய் நான் பதினோரு பதினோரு ரூபாய்க்கு தான்டா பேசியிருந்தேன்.
உங்களுக்கு அந்த அளவுக்கு விவரம் பத்தாது சார்.
ஆனால் இருந்தாலும் எப்படியோடா நாலு ரூபா கிலோ கெச்சி வச்சு கொடுத்துருக்கீங்களா?
ஆ ஆமாங்க ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
இப்படி தான்டா இருக்கணும். இந்த முன்னேற்றம் தான் அண்ணனுக்கு தேவை. உங்களுக்கு நான் ஏதாவது செய்யணும்டா. இந்தா உனக்கு இரநூறு, உனக்கு இரநூறு.
எதுக்குங்க சார் ஊக்கத்தொகையா?
ஊக்கத்தேக. இப்படி இருந்தா கம்பெனி சீக்கிரம் முன்னுக்கு வந்துடும்டா.
ம்
போயிட்டு வாங்கடா. இன்னைக்கு தான்டா நல்ல வேலை பார்த்துருக்கீங்க.
ஓகேங்க சார். ஆமாங்க சார், இருந்தாலும் ஓனர் போல் வராது.
அண்ணன் சந்தோஷப்படுறேன்டா. பரவாயில்ல, பசங்க ரொம்ப தெளிவாயிட்டாங்க வேற வேற. ஆ நல்ல லாபம், நல்ல லாபம். என்ன வேஸ்ட்லாம் இங்கே இருக்குது, கொடுக்காம காசை வேற வந்து கொடுத்துட்டு போறாங்க. டேய் தம்பிங்க வாங்கடா.
சார் சொல்லுங்க.
ஏன்டா வேஸ்ட் எல்லாம் கொடுத்தோம்னீங்க, என்கிட்ட கொண்டு பணத்தை கொடுத்தீங்க, வேஸ்ட் எல்லாம் எடுக்காம அப்படியே இருக்கு. ஏவாரி எதடா எடுத்துட்டு போனாரு?
சார் அந்த குடோன்ல இருக்க வேஸ்ட் எழுதி கொடுத்துருக்கோம்.
ம்.
இந்த கூட இருக்குதா?
ஆமாம்
டேய் அது பூரா காட்டன்டா. கிலோ முப்பது ரூபாடா, இது பத்து ரூபாடா.
சார், நீங்கள் எங்கள்கிட்ட என்ன சொன்னீங்க? வேஸ்ட் எடுத்து கொடுக்குன்னு தானே சொன்னீங்க.
ஆமாடா, உங்களை வச்சிருக்கேன் பாரு, நான் வேஸ்ட் தான்டா. போங்க. இதுல ஊக்கத்தை வேற, ஆளுக்கு இரநூறு இரநூறு. இதுல இவன்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.